வணக்கம். இன்றைய பதிவில் இந்த august மாதத்தில் 13ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களான இந்த வார பலன்களை பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இவைகள் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக எப்படிப்பட்ட சாதகங்கள் பாதகங்கள் ஏற்படுகின்றன, எப்படிப்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றன என்று பார்ப்போம். மேலும் இந்த வாரகாலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பார்க்கின்றபோது ரிஷபம் ராசியில் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று குருமங்கள யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார்கள். கடகம் ராசியில் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். 13ஆம் தேதி புதன் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். 17ஆம் தேதி சூரியன் சிம்மராசிக்குள் நுழைகிறார். எனவே சூரிய புதாதிபத்தி யோகம் வலுவாக ஏற்படுகிறது. சிம்மம் ராசியில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கன்னிராசியில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசியில் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி ஆட்சி பலம் பெற்று வக்கிர நிலையில் சுபத்துவம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசியில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலையின் காரணமாக உங்களுக்கு மேலும் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்க்கலாம். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இந்த வாரம் உங்களுடைய வாழ்க்கையில் முடியாத எல்லாவிதமான காரியங்களையும் நீங்கள் முடித்து காட்டக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக மாற்றப்படுவீர்கள். இந்த வாரத்தில் நல்லபல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த வாரம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதுவரையில் கண்டிராத மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் பெற முடியும். ஏனெனில் சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 12ஆம் இடத்தின் அதிபதி. விரயாதிபதி சுக்கிரன் 10இல் இருக்கும்போது சுக்கிரனை சனி பகவான் பார்க்கிறார். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ராஜகிரகமான சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி. 10ஆம் அதிபதி ராசிக்கு 9ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் திரிகோணமேறி 9இல் பலமாக இருப்பது வலுவான அமைப்பாகும். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். எனவே தந்தையாரின் சொத்துக்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கும். இந்த வாரம் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறார். 10ஆம் அதிபதியான சூரியன் 10ஆம் இடத்திலேயே அமரவிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் 4ஆம் இடத்தின் அதிபதியான சனிபகவானின் பார்வையில் சூரியன் 10இல் சஞ்சரிக்கிறார். ஆக 4ஆம் அதிபதியான சனியும் 10ஆம் அதிபதியான சூரியனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது மிகப்பெரிய அளவிலான சிறப்பான அமைப்பு. 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பார்த்துக் கொள்வதால் ஒரு சிலருக்கு மிகப்பெரிய நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். பழைய வண்டி வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய விலையுயர்ந்த சொகுசான வண்டி வாகனங்களை வாங்க முடியும். புதிய இடம், சொத்து, வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடைய ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கிறது.
என்பது மட்டுமில்லாமல் புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது. வீடு கட்ட ஆரம்பித்து முடிக்க முடியாமல் இழுபறியிலிருந்த வீட்டை கட்டி முடிக்க முடியும். ஏனெனில் 12 குடைய சுக்கிரனும் 10இல் இருக்கிறார். ஆக சொத்து வகையில் ஆதாயங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு இந்த வாரத்தில் அரசாங்க சலுகைகளும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரம் 17ஆம் தேதிக்கு பிறகு அரசு வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. அரசாங்கத்தால் ஆக வேண்டிய காரியங்கள் வெகு விரைவில் நடந்தேறும். சூரியன் 10ஆம் இடத்திற்கு வந்தாலே உங்களுடைய மனதில் தைரியம் தெம்பு நிறைந்து கிடைக்கும். சூரியன் 10இல் இருக்கும்போது மற்றவர்களால் முடியாத காரியங்களை உங்களால் முடித்துக் காட்ட முடியும். மேலும் இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுவது மிகச்சிறந்த அதிர்ஷ்ட பலன்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த வாரம் மிகச்சிறந்த பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்ட பலன்களை கண்டிப்பாக நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வராத பணங்கள் வந்து சேரும். பணப்புழக்கங்கள் சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலை உயரும். மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் கௌரவகாரகனான குருவோடு இணைந்திருப்பதால் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் தன்னம்பிக்கை என அனைத்தும் அதிகரிக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். இதுவரையில் இழுபறியாக இருந்து வந்த எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும். இந்த வாரம் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 7ஆம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதனும் குருபகவானோடு சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். இது உங்களுக்கு இரட்டிப்பு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் குருபகவானுடைய முழு பலன்களையும் உங்களுக்கு செவ்வாய் கிடைக்கச் செய்வார். இந்த வாரம் நல்ல வரன் அமைந்து திருமண தோஷங்கள் தடைகள் விலகி திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உள்ளது. இந்த வாரத்தில் உங்களுக்கான வெளிநாட்டு தடைகள் விலகி நீங்கள் வெளிநாடு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நடந்தேறும். இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த தீராத நோய்கள் தாங்க முடியாத உடல் உபாதைகள் அனைத்தும் விலகி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு உடலளவிலும் மனதளவிலும் நல்ல தெளிவு கிடைக்கும், புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். இந்த வாரம் முழுவதும் மிகச்சிறந்த நற்பலன்களை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அனுபவிக்க முடியும். பயணம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாயும் குருபகவானும் ஏழில் சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார்கள்.
இது மிகச்சிறப்பான அமைப்பு. அதேபோன்று உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் நிறைந்து கிடைக்கும். சக ஊழியர்களுடன் பரஸ்பர ஒற்றுமை ஏற்படும். உத்தியோகத்தில் நீங்கள் நல்ல ஈடுபாடுடன் இணக்கத்துடன் புத்துணர்ச்சியுடன் சந்தோஷத்துடன் பணிகளை மேற்கொள்ள முடியும். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உண்டு. ஆக உங்களுடைய உத்தியோகத்தின் மூலமாக ஆதாயங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு உயர்ந்த நிலையிலிருக்கக்கூடிய நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரம் அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணப்புழக்கங்களை பார்க்கக்கூடிய வாரமாக அமைகிறது. ஒரு சிலர் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய யோகங்களும் உண்டு. ஆக தொழில் மற்றும் வியாபாரத்தின் மூலமாக மிகச்சிறந்த லாபங்களை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் பார்க்க முடியும். ஆக வியாபாரம் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த வாரத்தில் எண்ணிலடங்கா அளவிலடங்கா செல்வ செழிப்புகளை பார்க்க முடியும். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து ஏழில் குருவுடன் சேர்க்கை பெற்று உங்களுடைய ஜென்மராசியை இருவரும் பார்வையிடுகிறார்கள். இந்த வாரம் முழுவதும் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பார். குருபகவான் ராசிக்கு ஏழிலிருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் காதல் திருமணம் கைகூடுவதற்கான யோகங்களும் நிறைந்து உள்ளது. மேலும் புத்திரகாரகரான குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவதால் இந்த வாரத்தில் viruchigam rasi விருச்சிகம் லக்னம் தம்பதிகளுக்கு குழந்தை கரு கூடுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் 11ஆம் இடம் என்பது இளையதாரத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்பதால் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்து ஆன ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் நடப்பதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணவரவுகள் பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். குருபகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் புனிதப்படும். அந்த இடம் அபிவிருத்தி பெறும். அந்த இடத்திற்கான காரகத்துவங்கள் அனைத்தும் நற்பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். குருபகவானின் பார்வைக்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் குருபகவான் ஜென்மராசியை பலமாக பார்க்கும்போது தீராத பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையிலிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். எனவே இந்த காலகட்டம் மிகச்சிறப்பான காலகட்டம். மேலும் உங்களுடைய ராசியின் அதிபதி செவ்வாயும் குருவுடன் சேர்ந்து ஜென்மராசியை பார்ப்பது கூடுதல் சிறப்பு. அதாவது குருபகவானுடைய முழு பலன்களை உங்களுக்கு செவ்வாய் கிடைக்கச் செய்வார். எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரம் ஒரு அதிர்ஷ்டமான வாரமாகும். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் இனிதாக நடந்தேறும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது.
மேலும் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் அர்த்தாஷ்டமசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி நாளிலிருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். ஜென்மராசியை குருபகவானும் பார்ப்பதால் சனிபகவானின் பார்வையால் மிகப்பெரிய சங்கடங்கள் எதுவும் இருக்காது. குருபகவானும் செவ்வாய் பகவானும் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் சனிபகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகும். எப்பேற்பட்ட பெரிய அளவிலான கஷ்டங்கள் இருந்தாலும் அதற்கு தீர்வு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் சனிபகவான் வக்ரநிலையில் இருப்பதால் அர்த்தாஷ்டமசனி காலகட்டத்தின் பாதிப்புகள் விலகுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் அவைகள் உங்களுக்கு லாபகரமாக அமையும். இந்த வார காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவான் சாதகமான நிலையில் வலம் வந்து கொண்டிருக்கிறார் என்பதால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இந்த வாரம் முழுவதும் பயணிக்கிறார். எனவே உங்களுக்கு கூடுதல் சிறப்பு பலன்கள் உண்டு. மேலும் இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்று எதுவும் இல்லை. ஏனெனில் இந்த august மாதம் 3ஆம் தேதியே ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு சந்திரன் விலகிவிட்டார். ஆக நீங்கள் உங்களுடைய புதிய முயற்சிகள் எதுவானாலும் இந்த வாரத்தில் மேற்கொள்ளலாம். உங்களுடைய மனதில் புத்துணர்ச்சியும் தைரியமும் அதிகரிக்கும். இந்த வாரம் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் தேடி வரக்கூடிய வாரமாக அமைகிறது.